ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னா அது அகம் சார்ந்த கேள்வியில் கேட்கறாங்களா, புறம் சார்ந்த கேள்வியில் கேட்கறாங்க, அது தெரியாம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு பாவம் செயல்பட்டு இருக்குது அப்படின்னா அங்க நட்சத்திரம் செயல்படுதா, உபநட்சத்திரம் செயல்படுமா, அந்த டெக்னிக் எல்லாம் தெரியணும். இதுதான் இந்த கேபி ஜோதிடத்தோட விஷயம். நிறைய பேர் கேபி ஜோதிடத்தை படிச்சுப்புட்டு பால் நல்லா சில பேர் அதுலயே ஃபுல் பீக்கில் போவாங்க. சில பேர் வந்து நோட்டை எடுத்து வச்சு மூடிட்டுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே மறந்துடுவாங்க. அப்புறம் கடைசியில பார்க்க போனா என்னடா சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு நல்லா உள்வாங்கிறது என்னன்னா, எல்லாமே உன் தலையில என்னென்ன நடக்குங்கிறது அந்த சார்ட்ல விதி கொடுப்பனையில தெரிஞ்சிருது. அந்த விதி கொடுப்பனையில இருக்கிற விஷயம் எப்ப தெரியும்? தசாபுத்தி நடக்கிறப்ப தெரியும். ஒருத்தருக்கு ஜாதகத்துல நாலு எட்டு பன்னெண்டாம் பாவங்களை இயக்கக்கூடிய புத்தி நடக்குது அப்படின்னா அப்ப வண்டி வாகனத்துல எல்லாம் சூதானமா போங்கன்னு நம்ம அட்வான்ஸா சொல்லலாம். அடுத்த திசை ரெண்டு ஆறு பத்து திசை வருதுன்னா அடுத்த திசையில இவன் எப்படி இருந்தாலும் சம்பாரிச்சு பணம் ஏத்திடுவான்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய புத்தி அஞ்சு ஒன்பதாம் பாவத்தை இயக்கக்கூடிய புத்தி வருது, இல்ல அஞ்சு ஒன்பதாம் பாவங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய புத்தி வருது, கண்டிப்பா இவனுக்கு பொருளாதாரம் பெரிய அளவுக்கு சிறப்பா இருக்காது. இன்னைக்கே சம்பாதிக்கிற காசை கரெக்டா அகலக்கால் வைக்காம சேர்த்து வச்சுக்கோன்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் புரிதல்ங்கிறது. இதுதான் கேபி ஜாதக ஜோதிடங்கிறது, புரிதல் மட்டுமே.
பத்து பதினொன்று ஆறு கும்பம்.
இப்ப பத்தாம் பாவம், பத்தாம் பாவத்துல என்ன இருக்குது? பத்துங்கிற ஒரு வீட்டை எடு நீக்கிறோம். அப்ப அந்த வீட்டை நீக்கி போயிட்டு இருக்கிறப்ப முதல்ல பத்துனா கிரக, அதாவது அதாவது உறவு முறையில பாத்தீங்கன்னா நம்முடைய மாமியாவே பத்தாம் இடம் தான். மாமியாளுக்கும் மருமகனுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க ஒருத்தர் கேள்வி. அப்ப பத்தாம் பாவத்தை போய் பார்க்கணும். மாமனாரை பத்தி ஒருத்தர் கேள்விகள் கேட்கறாங்க, அப்ப மூணாம் பாவத்தை போய் பார்க்கணும். அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், பாவத்தெல்லாம் நம்ம இதெல்லாம் சொல்லத்தான் போறோம், நீங்க அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி பேசுறேன். மாமனாரை பத்தி பார்த்தா மூணாம் பாவத்தை போய் பார்க்கணும். மாமார மாமியாவை பத்தி ஒரு கேள்வி கேட்கறாங்க. இந்த ம இந்த பிள்ளைய நம்ம கட்டிட்டு போறாங்க, கேட்கலாம், சொல்லலாம். நம்ம நான் இவங்க வீட்டுக்கு பொண்ணு கொடுக்கலான்னு இருக்கிறேன், இந்த அம்மாவோட மாமியா எப்படி இருக்கும், கொஞ்சம் பொறுப்பான அம்மாவா இல்லை கொஞ்சம் ஏட்டி புட்டி தான் பண்ணுமா அப்படின்னு நம்ம கேட்குறோம். இப்ப பத்தாவது ராசி எட்டு பன்னெண்டாவது ராசிகளை தொடர்பு கொண்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொண்ணோட ஜாதகத்துல மாமியாவோட டார்ச்சர் அங்க அதிகமா இருக்கும். மாமனா மாமியா போட்டு சித்திரவதைப்படுத்தி விடும். ஏன்? ஏழாவது ராசிங்கிறது தன்னுடைய வாழ்க்கை துணை கணவன். ஒரு பொண்ணுடைய ஜாதகம்னு வச்சுக்கிட்டா ஏழுன்னா கணவன், கணவனுடைய அம்மாங்கிறது கணவனுடைய தாயாருங்கிறது நாலாவது ராசி. அப்ப கணவன் இருந்து ஏழுன்னா எட்டு ஒன்பது பத்து, ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்ப பத்தாவது ராசி மாமியா. அப்ப நம்ம ஜாதகத்துல பத்தாவது ராசி நாலு எட்டு பன்னெண்டாவது ராசி தொடர்பு கொண்டு, இல்ல ஆறு எட்டு தொடர்பு கொண்டு இப்படி எல்லாம் இருந்தா மாமியாவோட டார்ச்சர் அங்க அதிகமா இருக்கும். ரொம்ப டாமினேஷன் பண்ணும் மாமியாவோட, கொஞ்சம் சேட்டை அதிகமா பண்ணும் மாமியா. இதெல்லாம் நம்ம இப்படி பேச்சு இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம ப ஒரு பலன் சொல்லும் பொழுது இப்படி எல்லாம் நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஜாதகத்துல பாவகாரங்கள்ல மாமியா. அடுத்து பத்தாம் இடம்னா பொறுப்பு, அதாவது பொறுப்பு. பத்தாம் இடம்னா ஒரு ஆள் பொறுப்பான ஆளா இல்ல பொறுப்பு இல்லாத ஆளான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பத்தாம் பாவத்தை தான் பார்க்கணும். அடுத்தது பத்தாம் இடம்னா பதவி. பத்தாம் இடம்னா பதவி உயர்வு. பத்தாம் இடம்னா ஒருத்தர் கேட்கறாங்க, எனக்கு பதவி உயர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா அடுத்த புத்தியில? பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டாலும் சரி, ரெண்டு நாலு ஆறு பத்தாம் பாவங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு புத்தி நடக்குது. என்னப்பா ஆரம்பத்திலிருந்து தொடர்பு கொள்ளக்கூடிய புத்தி தொடர்பு கொள்ளக்கூடிய புத்தி மஸ்தா மாதிரி குட்டிச்சாத்தா அந்த ஊருக்குள்ள பாம்பு விடுறவனாட்டு நான் கீறி விடுறேன், பாம்பை காட்டுறேன் பாம்பை காட்டுறேன் தான் சொல்லிட்டே இருக்கிறேன், அந்த உபநட்சத்திரத்தை மட்டும் காட்ட மாட்டாங்கிறே அப்படிங்கிற மாதிரி கதையாத்தான் ஓடிட்டு இருக்குது உங்களுக்கு. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு நாலஞ்சு நாள் கழிச்சு உள்ள வர்றப்ப உங்களுக்கு அப்படியே அப்படியே சூப்பரா தெரியும். அப்ப ஒரு கிரகத்துடைய தசா புத்தி நடக்கும் பொழுது, அப்ப அந்த தசா புத்தி ஒருத்தருக்கு நடக்கிறப்ப என்ன, ரெண்டையோ நாளையோ அல்லது ஆறையோ ஒரு பத்தாம் பாவங்களையோ தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு புத்தி நடக்குதுன்னா, அப்ப கேள்வி ஒருத்தர் கேட்க நம்ம கிட்ட வர்றாங்க, எனக்கு பதவி உயர்வு ஏதாச்சும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னா, தாராளமா நீங்க பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கன்னு சொல்லிட்டே போகலாம். இது எத்தனை நாளைக்குன்னு கேட்டா அங்கேயே தெரிஞ்சு போயிடும். தசை புத்தி அந்தரம் எத்தனை நாள் வரைக்கும் ஓடுதுங்கிற வரைக்கும் எல்லாம் அந்த லேப்டாப்ல வந்து அதை பார்த்து நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு பத்தாம் இடங்கிறது பொறுப்பு, அதிகாரம், பதவி, பதவி உயர்வு, பதவி பிரமாணம், இது எல்லாமே பத்தாம் இடம். பத்தாம் இடம்னா கர்மஸ்தானம்னு பேரு. பத்தாம் இடம்னா நாட்டாமைன்னு பேரு. பத்தாம் இடம்னா பஞ்சாயத்து தலைவர்னு பேரு. ஒருத்தர் பஞ்சாயத்து தலைவர் இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் கேட்கறாங்கன்னா நீங்க இந்த பத்தாம் இடத்தை தான் பார்க்கணும்.
அப்ப இந்த பத்தாம் இடத்துல பட்டம், பேர், புகழ், அந்தஸ்து பத்தாம் இடம். பொறுப்பு, அதிகாரம், பதவி, முதன்மையான பதவி பத்தாம் இடம். கர்மஸ்தானம் பத்தாம் இடம். பத்தாம் இடங்கிறது திருப்தியே படுத்த முடியாது. பத்துங்கிறது திருப்தி இல்லைன்னு அர்த்தம். பதினொன்னாவது ராசிங்கிறது முழு திருப்தி. அதுக்கு பன்னெண்டாவது ராசியான பத்தாவது ராசி முழு திருப்தி இல்லைன்னு அர்த்தம். அப்ப ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது யாருக்காச்சும் அந்த பத்தாம் பாவத்தை இயக்கக்கூடிய புத்தி நடந்தாலும் சரி, தொடர்புகள்ல பத்து வந்தாலும் சரி, நீங்க தலைகீழா நின்னாலும் அவனை திருப்திப்படுத்தவே முடியாது. பத்தாம் பாவம் எந்த பாவத்துல இருக்குதோ அந்த பாவங்கள் காரங்கள் ரீதியாக அவனை திருப்திப்படுத்த முடியாது. ஒண்ணு இல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப இந்த அஞ்சாம் பாவத்தை வச்சுக்கோங்க. இந்த அஞ்சாம் பாவம் காதல்னு வச்சுக்கோங்க. ஒரு பையனோட ஜாதகத்திலயோ இல்ல ஒரு பொண்ணோட ஒரு பொண்ணோட ஜாதகத்திலேயோ இந்த அஞ்சாவது ராசி பத்தாவது ராசி தொடர்பு கொண்டா அந்த பையனையோ அந்த புள்ளையவோ திருப்திப்படுத்தவே முடியாது. நீ என்னதான் தங்கம் தங்கமா சொன்னாலும் திருப்தியே படுத்த முடியாது. அப்ப பத்துங்கிறது என்ன? திருப்தி. அது எந்த பாவத்துல பத்து இருக்குதோ அந்த பாவத்துல திருப்தி அடையாதுன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். ஒரு அன்பு காட்டுறதுல திருப்தி இருக்காது, செக்ஷுவல் விஷயத்துல திருப்தி இருக்காது. எந்த ரெண்டாம் பாவத்துல எல்லாமே இப்ப ரெண்டாம் பாவத்துல ஒரு பத்து தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்க, ரெண்டாம் பாவத்துல பத்தாம் பாவம் தொடர்பு கொள்ளுது. ஆனா இவ்வளவு வேலை செஞ்சோம், நம்மளுக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷனு, ஒரு கோடி ரூபாய்க்கு நம்மளுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் அவன் ரெண்டு லட்சம் ரூபாய் வருது. இருந்தாலும் அவனுக்கு இதுல நல்ல லாபம் ஒரு ஐம்பதாயிரம் சேர்த்தி கூட கொடுத்துருக்கலாம், திருப்தி பட மாட்டான். இதுதான் திருப்திங்கிறது. அப்ப நம்ம ஜாதகத்தை எடுக்கும் பொழுது இந்த பத்தாவது ராசி ஒண்ணு அஞ்சு ஒன்பதாவது ராசிகளை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பத்தாம் பாவகாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அகம் சார்ந்த பாவம் எது எது இருக்குதோ அதுக்கெல்லாம் சிறப்பு. புறம் சார்ந்த விஷயங்கள் எது எது இருக்குதோ அதுக்கெல்லாம் சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். பத்தாம் பாவம் உடலுடைய அங்கங்கள்ல நம்முடைய தொடையை பத்தி சொல்றது பத்தாம் பாவம். பத்தாம் பாவங்கிறது நம்முடைய தொடை பகுதி பத்தாம் இடம். அப்ப தொடப்பகுதியில ஒருத்தருக்கு பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க எந்த பாவத்தை போய் பார்க்கணும்? பத்தாம் பாவத்தை பார்க்கணும். இப்ப பன்னெண்டு பாவத்திலையுமே ஒருத்தருக்கு அஞ்சாம் பாவத்துல பிரச்சனை வருது, எட்டு பன்னெண்டை காட்டுது. பிரச்சனைன்னு என்ன? எட்டு பன்னெண்டு. அப்ப ஹார்ட்ல ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா பாருங்கன்னு நம்ம சொல்லலாம். நாலாம் பாவத்துல ஒரு எட்டு பன்னெண்டு வருது, நுரையீரல் மூச்சு சுவாச சம்பந்தப்பட்டதுல கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லலாம். ஆறாம் இடத்துல எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுது, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்குங்க, குடலு வயிறு இந்த மாதிரி விஷயத்த பார்த்துக்குன்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல ஒரு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுது, அப்ப கிட்னி, கர்ப்பப்பை, கல்லீரல் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா பார்த்து செக் பண்ணிக்கன்னு சொல்லிடலாம். இதே ஒன்பது எட்டாம் பாவத்துல எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுது, உங்களுடைய உடல் மர்மஸ்தானங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்குங்கன்னு சொல்லலாம். ஒன்பதாம் பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுது, இடுப்பு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்குன்னு சொல்லலாம். பத்தாம் பாவம் எட்டு பன்னெண்டு ராசிகள் தொடர்பு கொள்ளுது, தொடையில பார்த்து கவனமா இருக்குன்னு சொல்லலாம். மூணாம் பாவம் எட்டு பன்னெண்டா தொடர்பு கொள்ளுது, கை, தோள்பட்டை, காது, நரம்பு மண்டலம். இதுல கையா காலா நரம்பு மண்டலமா அப்படிங்கிறதுக்கு அந்த கிரகத்தை போய் பார்க்கணும். இதுதான் இதோட டேலண்ட் ஜோதிடத்துல. நரம்பு பத்தி பார்க்கணும்னா நீங்க புதனை பார்க்கணும். கையை காலை பத்தி பார்க்கணும்னா கையை பத்தி பார்க்கணும்னா புதனை பார்க்கணும். காலை பத்தி பார்க்கணும்னா ச சனியை பார்க்கணும். இப்படி எல்லாம் நீங்க அதை பிரிச்சு பிரிச்சு கொஞ்ச நாள் டிராவல் பண்ணிட்டு இருந்தா தான் இது புரியும். அப்ப தெரிஞ்சுக்கிற மெத்தட் இதுதான். அப்ப பத்தாவது ராசி ஒண்ணு அஞ்சு ஒன்பதாவது ராசி தொடர்பு கொண்டா பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அகம் சார்ந்த விஷயத்துக்கு சிறப்பு. அப்ப இந்த பத்துங்கிறதுல என்ன இருக்குது? ஒரு பொறுப்புங்கிறது அகம் சார்ந்த விஷயம். அப்ப இவர் பொறுப்பா இருப்பாரா? அதாவது பொறுப்பா இருப்பாருன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவரா இருக்கிறாரு, காலையில எல்லாம் பொறுப்பா இருக்காருன்னா இந்த பத்தாவது ராசி ஒண்ணு அஞ்சு ஒன்பதாவது ராசி தொடர்பு கொள்றவங்க காலையில எந்திரிச்சு போய் தண்ணியில பைப்ல எல்லாம் தண்ணி ஒழுங்கா வருதா, ரோட்ல எல்லாம் ஒழுங்கா கூட்டிருக்கிறானான்ட்டு அதை போய் தொடர்ந்து நல்லா பாப்பாப்புல கேட்டு, இந்த எப்படிங்க இந்த தலைவர் எப்படிங்கன்னு கேட்டா சூப்பரான தலைவருங்க, கையெல்லாம் எந்த விஷயத்துலையும் பணம் காசுல கை வைக்க மாட்டாரு, எந்நேரம் பஞ்சாயத்து சார்ந்த விஷயத்துல அங்க குழி தோண்டுனா அங்க நிப்பாரு, குழி தோண்டுனா இங்க நிப்பாரு, இறங்கிட்டு ஆள் வேணும்னா இவரே விளங்கிட்டு செய்வாரும்பாங்க. இது அப்படி புரிதலுக்காக தான் உங்களுக்கு. இதே பத்தாவது ராசி இன்னொருத்தர் ரெண்டையோ நாலையோ ஆறையோ பத்தையோ தொடர்பு கொள்ளுது. எப்படிங்க உங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு கேக்குறாங்க. அடைய பஞ்சாயத்து தலைவர் அவர் என்னங்க, நேத்தா ரோடு போடுற ஒரு கான்ட்ராக்ட் வந்துச்சு வச்சு மனுஷன் அந்த ரோட்ல அமௌண்ட் பல்க் அழு அழுத்திட்டாருங்க. செய்யாத வேலைக்கெல்லாம் பில்லு போட்டு போட்டு பணத்தை வாங்கி பஞ்சாயத்து தலைவர் வேலை செய்யறாரா இல்லையாங்க, பணத்தை பக்காவா ரெடி பண்ணிட்டாருங்க. இது இப்படிப்பட்டது.
இதே பத்தாவது ராசி எட்டு பன்னெண்டாவது ராசி தொடர்பு கொள்ளுது. இந்த மாதிரி பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல பொறுப்பு, அதிகாரம், நீதி, பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து இது மாதிரி போற விஷயத்துல போய் கடைசியில அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு வர்றது. இதே பத்தாவது ராசி ஒன்னு மூணு ஏழு பதினொன்னுங்கிறது ஊருக்குள்ள நல்ல பேரும் இருக்கும், அப்படியே லைட்டா அங்கங்க கை வச்சு கொஞ்சம் பணத்தையும் லைட்டா தேர்த்துக்குவாங்க. அப்ப நீங்க இந்த பத்தாம் பாவம் அப்படிங்கக்கூடிய ஒரு பாவம் எந்த இடத்த போய் குத்துது, இந்த வில்லு, ஒரு வில்லை எடுத்து நம்ம அப்படி இழுத்து விடுறோம், அந்த வில்லு விடுறப்ப அந்த வில்லு போய் குத்துறது நல்லவனை குத்துதா, பிரச்சனையான ஆளை குத்துதா, இல்ல பணத்தை குத்துதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப பணத்தை பத்தி ஒரு பத்தாம் பாவத்துல ஒரு கேள்வி கேட்கறான்னா பணத்தை குத்துனா சிறப்பு. பணத்துக்கு அகம் சார்ந்த ஒற்றைப்படை பாவங்களை போய் அந்த அம்பு குத்துது அப்படின்னா ஒற்றைப்படை பாவத்துக்கு சிறப்பு. பிரச்சனை போய் குத்துதுன்னா அந்த டோட்டலி பத்தாம் பாவத்துக்கு பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க உள்வாங்கிக்கணும். இப்ப இந்த ரெண்டு பாவத்தை நம்ம பேசுறதுக்காக எனக்கு ஒரு இதுக்காக கேட்கிறேன், யாருக்காச்சும் புரிஞ்சுதா புரியலையா? புரியல அப்படிங்கிறவங்க மட்டும் ஒரு நிமிஷம் நீங்க வந்தீங்கன்னா நான் அடுத்தது எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கும்.
ஹரே கிருஷ்ணா.
புரிஞ்சது ஐயா.
ஹரே கிருஷ்ணா ஐயா.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஐயா, அந்த பத்துங்கிறது திருப்தி இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க இல்லைங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
அது பத்தாம் போகம் அந்த பத்து இந்த இது பண்ணும்பொழுது அந்த எதுவும் திருப்தி இருக்காது இல்ல.
ஐயா உங்களுக்கு பத்தாம் பாவத்தோட புத்தி நடந்தாலும் சரி, பத்தாம் பாவம்னாவே என்னன்னா திருப்தி அடைய மாட்டாங்கன்னு அர்த்தம்.
ஓ, சரி சரி சரிங்க.
இப்ப ஒரு வீடு, அதாவது பன்னெண்டு பாவ காரகங்கள்ல அந்த காரகத்துக்கு என்னென்ன இருக்குது. இப்போ ஒன்பதாம் இடம்னா அப்பாங்கிறோம், ஒன்பதாம் இடம்னா கடவுளுங்கிறோம்.
ம்.
இதே மாதிரி பத்தாம் இடம்னா ஒருத்தனை திருப்தி படுத்த முடியும், திருப்தி அடையாதது பத்தாவது ராசின்னு சொல்றேன் நான்.
ஓ, சரி சரிங்க ஐயா.
ஒருத்தர் அப்ப வந்து ஒருத்தர் ஜாதகம் இப்ப பார்க்க வர்றாங்க, நீங்க ஒண்ணும் உதாரணத்துக்கு ஒண்ணு வேணாம், பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய புத்தி நடக்கிறவன் நீங்க நல்லா எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப நடக்கிற தசா புத்தி பத்தாம் பாவங்களை தொடர்பு கொண்ட புத்தி நடத்துறவன் ஒருத்தன் ஜாதகம் பார்க்க நம்ம கிட்ட வர்றான். நீங்க தலையில நின்று அவங்ககிட்ட எதை சொன்னாலும் அவன் திருப்தி அடைய மாட்டான். அதுல நம்ம கன்ஃபார்மா சொல்லலாம்.
சரி சரிங்க.
ஐயா சொல்லுங்க ஐயா. ஐயா மன்னிக்க முடியல, நான் கிளாஸ் ஓடிட்டு இருக்கேங்க, எனக்கு பத்து மணிக்கு மேல கூப்பிடுங்க ஐயா. அப்ப என்னன்னா திருப்தியா எல்லாமே செஞ்ச வேலை திருப்தி அப்படின்னா பதினொன்னாம் பாவம், திருப்தியே இல்லை அப்படின்னா பத்தாம் பாவம்.
பத்தாம் பாவம்.
இதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
சார் அதே மாதிரி இது பத்தாம் பாவம் வந்து ஒற்றைப்படை ராசிக்கு சிறப்பா இருக்கு இல்லைங்க சார்? அதாவது அந்த பொதுவான ரூல்.
என்ன பத்தாம் பாவம் ஒற்றைப்புற ராசிகளுக்கு பத்தாம் பாவம் சிறப்பாமா? இது என்னமா புதுசா சொல்ற, இப்படி ஒரு கதையை நான் கேள்விப்பட்டதே இல்லையாம்மா.
இல்ல அப்புறம் ஒன்னு அஞ்சு ஒன்பது தொடர்பு கொள்ளும் போது வந்து அவர் நேர்மையானவரா பொது பொறுப்பானவரா இருக்காரு. அப்ப அந்த வந்து கேரக்டர் வைஸ் பார்க்கும்போது அது குட் தானே சார்?
அதாவதுமா இப்போ ஒன்னாவது ராசி பத்தாவது ராசி தொடர்பு கொள்ளுது அப்படின்னா, பத்தாவது ராசினா ஒண்ணுன்னா ஜாதகர்,
Okay sir.
பத்தாம் இடம்னா பொறுப்புன்னு ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். அப்போ ஒன்னாவது ராசி பத்தாவது ராசிக்கார பத்தாவது ராசி தொடர்பு கொண்ட ஒருத்தங்கிட்ட ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா வேலை கொடுத்தீங்கன்னா வேலைங்கிறது அது புறம் சார்ந்த பாவம்,
Okay sir.
பொறுப்பா செய்வாங்கன்னு அர்த்தம். கொடுத்த வேலையை கச்சிதமா செஞ்சு வைப்பாங்க.
Okay okay.